தெரியாத பாஷையில கூப்பிட்டாலும் அவர் என்ன செய்வாரு? அறிந்து கொள்வாரு. காதுல வழங்கும் அவருக்கு. அப்ப கோடானு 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 கோடி பேருடைய சொற்களை நினைப்புகளை எல்லாம் ஒருவரால் கேட்க முடிகிறது என்று சொன்னால் இது அல்லாஹ்வுக்கு சமம் இல்லாமல் வேற என்ன? இது மனிதனுக்கு சமமான ஒரு தன்மையா, அல்லாஹ்வுக்கு உள்ள தன்மையா? அதே போல பார்க்கறது அதே மாதிரி தான் நினைக்கிறீங்க. பார்க்கறதுன்னு என்ன அர்த்தம்? அவர் இங்க இருந்து பார்த்தாலும் பார்ப்பாரு, உலகத்துல எங்க இருந்து கூப்பிட்டாலும் பார்ப்பாரு, இன்னார் தான் இன்னார் தான் கேட்கிறார் என்று புரிந்து கொள்வாரு, வித்தியாசப்படுத்தி அறிந்து கொள்வாரு. அப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய நேரத்துல கேள்வி அல்லாஹ்வுடைய கேள்வியாகி விடுகிறது. பார்வையில் அவர் அல்லாஹ்வை போல இருக்கிறார், பிரித்தறிவதில் அல்லாஹ்வை போல இருக்கிறார், வழங்குவதிலும் கூட அல்லாஹ்வை போல இருக்கிறார் என்கிற நம்பிக்கை உள்ளத்தில் இருக்குத. இதுக்கு மிஞ்சின இணை வைப்பு வேற என்ன இருக்க முடியும்? இது அப்பட்டமான பகிரங்கமான அல்லாஹ்வுக்கு சமமாக ஆக்கக்கூடிய ஒரு பாரதூரமான மன்னிக்க முடியாத நிரந்தர நல்ல நரகத்தில் தள்ளக்கூடிய படு பயங்கரமான குற்றம். அப்ப நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்தில் வாங்கி தருவார்கள் ஒரு வார்த்தையை போட்ட உடனே நம்ம இணை கற்பிக்கல, வாங்கி தருவாங்கன்னு தானே சொல்றோம் என்று நம்மை நாம சமாதானப்படுத்திக் கொள்ள நினைத்தால் அது நம்ம ஏமாந்து விடுவோம். ஏன்? அதுக்கு முன்னாடியே நம்ம ஒத்துக்கொள்றோம், இவருடைய கேள்வி, பார்வை, இவருடைய நினைவாற்றல், இவருடைய பிரித்தறியும் தன்மை எல்லாமே அல்லாஹ்வுக்கு சமமானது.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இந்த அரங்குக்கு வருகை புரிந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, இணை வைப்போரும் பித்அத்வாதிகளும் யார் என்கின்ற தலைப்பின் கீழ் விவாதம் தொடங்கியிருக்கிறது. Tamil நாடு Thowheedh ஜமாத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய கொள்கைகளிலும் அவர்களுடைய செயல்பாடுகளிலும் ஷிர்க்குக்கும் பித்அத்திற்கும் சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள் என்பதை நம்முடைய நிலைப்பாடு என்பதை பல ஆதாரங்களுமாக நிரூபித்து காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ் தாலா.
அடுத்ததாக ஷிர்க் என்றால் என்ன, பித்அத் என்றால் என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இறைவனுடைய உள்ளமையிலும் அவர்களுடைய பண்புகளிலும் அவனுடைய செயல்பாட்டிலும் இன்னொன்றை அல்லது இன்னொருவனை இறைவனோடு கூட்டாக்குவது, இதுதான் ஷிர்க் அப்படிங்கிறது. இது மிகப்பெரிய குற்றம் அப்படிங்கறத அல்லாஹு தாலா Quran இலே சொல்லி காட்டுகிறான். இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், நிச்சயமாக ஷிர்க் இணை வைப்பு என்பது மிக கடுமையான அநீதமாகும் அப்படிங்கிறான். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹு தாலா சொன்னா, குல், நபி அவர்களே நீங்க சொல்லுங்க, இன்னமா உமிர்து அன் அஅபுதல்லாஹ, அல்லாஹ்வை நான் வணங்கணும், வலா உஷ்ரிக பிஹி, அவனுக்கு இணை வைக்க கூடாது என்றுதான் நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். இன்னொரு இடத்துல இறைவன் சொல்றான், குல், நபிகள் அவர்களே நீங்க சொல்லுங்க, இன்னமா அது நான் வணங்குவதெல்லாம் ரப்பி, என்னுடைய ரப்பை தான், வலா உஷ்ரிக் பிஹி அஹதா, அந்த இறைவனுக்கு ஒருவனையும் நான் இணையாக்க மாட்டேன். இப்படி ஷிர்க்கு கூடாது என்று இறைவன் பல்வேறு இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். அப்படி இணை வைப்புல ஒரு ஆள் இறங்கிட்டா எவ்வளவு பெரிய விளைவு ஏற்படும் அப்படிங்கிறதையும் இறைவன் எச்சரிக்கை விடுக்கிறான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, நிச்சயமாக இறைவன் இணை வைப்பதை மன்னிக்க மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, அதை தவிர உள்ள மற்ற பாவங்களை தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். மேலும் இன்னொரு இடத்தில் இறைவன் சொல்லி காட்டுறான், வமன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் வல்ல ஸலாலம் பஈதா, யார் இறைவனுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல இறைவன் சொல்றான், இன்னஹு மன் யுஷ்ரிக் பில்லாஹி, யார் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறார்களோ ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை ஹராமாக்கிட்டான் என்றெல்லாம் இறைவன் கடும் எச்சரிக்கை விடுக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இப்படி இணை வைக்கக்கூடியவர்கள் நாளை மறுமையிலே தங்களுடைய தோல்வியை காணும் போது வெற்றியட முடியவில்லையே என்கின்ற சூழ்நிலை அவர்கள் ஏற்படும் போது அவங்க கை சேதப்படுவாங்க. யகூலு யாலைத்தனி லம் உஷ்ரிக் பிஹி அஹதா, உலகத்தில் இருக்கும் பொழுது நான் இணை வைக்காம இருக்கணுமே என்று நினைச்சு அங்க கவலைப்படுவாங்க என்றெல்லாம் இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதனால இணை வைக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோங்க. மேலும் பித்அத் அப்படிங்கிறதும் கூடாது. பித்அத்துக்கு மாற்றமானது அப்படின்னு சொன்னா சுன்னத்துன்னு எடுத்துக்கிறலாம். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை, அதை பின்பற்றி ஆகணும். அல்லாஹ் Quran ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, அத்தியுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடங்க, வ அத்தியு ரசூல், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வழிபட்டு நடங்க அப்படிங்கிறான். அதே போல மேலும் சொன்னா, மை யுத்திஅர் ரசூல் ஃபகத் அத்தா அல்லாஹ், யார் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபட்டு நடக்கிறாரோ அவர் அல்லாஹ்விற்கு வழிபட்டவராவார் அப்படின்னு சொல்லி காட்டுறான். மா ஆத்தாக்கும் ரசூல் ஃபஹுதூஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு வர்றாங்களோ அதை எடுத்துக்கிறங்க. வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதை தடுத்தாங்களோ அதை விட்டுருங்க என்றும் இறைவன் சொல்லி தர்றான். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி ஹசனா, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உண்டு என்றும் இறைவன் சொல்லித் தர்றான். இந்த வசனங்கள் எல்லாம் சுன்னத்தை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு அறிவித்து காட்டுகின்றன. இந்த சுன்னத்துக்கு மாற்றமானதுதான் பிதாத் அப்படிங்கிறது. பிதாத்துண்டா என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இல்லாத மார்க்கத்திற்கு முரணான காரியத்தை செய்வது, ஒரு இல்லாத ஒன்றை புதிதாக செய்வது அப்படிங்கிற கருத்துல இறைவன் Quran ல கூட சொல்லி காட்டுறான். பதியுஸ் ஸமாவாத்தி வல் அர்ள், வானங்களையும் பூமியையும் படைத்தவன் இறைவன். இங்க பதியங்கிற வார்த்தை இறைவன் சொல்லி தர்றான். ஏன்னா அதுக்கு முன்னால வானம் பூமின்னு ஒண்ணு இல்ல, புதுசா படைச்சதுங்கிறது தான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அந்த மக்களை பார்த்து சொன்னாங்க, குல் மா குன்து பித்அம் மின் ருசுலி, ரசூல்மார்களில் பித்அத்தாக நான் இல்லை. எனக்கு முன்பு எப்படி ரசூல்மார்லாம் வந்தாங்களோ அந்த மாதிரி தான் நானும் வந்திருக்கிறேன், புதுசா ஒண்ணு வரல என்று அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்றான். இந்த பித்அத்து நம்முடைய மார்க்கத்திலே விலக்கப்பட்டிருக்கிறது. மார்க்கத்தை அடிப்படை கொள்கைக்கு முரணான எதுவும் கூடாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லி காட்டினாங்க, ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா, காரியங்களிலேயே மிக கெட்டது புதிதாக செய்யப்படுகின்றது. அந்த புதிதாக செய்யப்படுகின்ற காரியம் வகுல்ல முஹதஸின் பிதா, புதிதாக செய்யப்படுகின்ற காரியம் எல்லாம் பிதஅத்து. வகுல்ல பிதஅத்தின் லலாலா, எல்லா பிதஅத்தும் வழிகேடு. முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட Hadhees. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஹதத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், இந்த மார்க்கத்திலே இல்லாத ஒன்றை யார் புகுத்துகிறாங்களோ அது மறுக்கப்பட வேண்டும். புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த Hadheesகள்லாம் பிதஅத்தை செய்யக்கூடாது என்பதை நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இன்றைக்கு நம்மோடு விவாதம் செய்கிறவர்கள் பல்வேறு பிதஅத்துகளை புகுத்தி விட்டார்கள் மார்க்கத்துல. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டாக்கா, இந்த ஜும்மாவுல பிரசங்கம் பண்றோம்ல, அந்த பிரசங்கத்தை Tamil மொழியிலும் பண்ணலாம். ஒரு இபாதத்தான காரியத்தை Tamil மொழியில Tamil வழிபாடு அப்படிங்கிற ஒன்னை கொண்டு வந்திருக்கிறாங்க. மேலும் ஒரு கையிலேயே முசாபா முசாபா செய்வது அப்படிங்கிற அந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு கையில மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறது. காவிர்களுக்கும் சலாம் சொல்லலாம் அப்படிங்கிற பிதாத்தான வழிமுறையை தங்களுடைய கொள்கையில வச்சிருக்காங்க, செயல்ல காட்டுறாங்க. அதே போல பெருநா தொழுகை தொழுவணுமா, அது மைதானத்துல மட்டும்தான் வந்து தொழுவணும் அப்படிங்கிற பிதாத்தை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல ஜும்மாவுக்கு பெண்களை கூப்பிட்டு வர்றாங்க, பெண்களை வச்சு ஜும்மா நடத்துறாங்க. இதுவெல்லாம் பிதஅத்தான வழிமுறைகள் என்பது நம்முடைய நிலைப்பாடாகும். மேலும் அவங்க ஏதாவது எழுவதா இருந்தா இறைவனின் திருப்பெயரால் அப்படின்னு எழுதுறாங்க. இதுவும் பிதஅத்தான வழிமுறை தான் என்பது நம்முடைய நிலைப்பாடு. அதே போல ஷிர்கை பத்தி சொல்லும் பொழுது இப்ப அவங்க சொன்னாங்க, இப்ப வலிமார்கள் இறந்து போனவர்கள் உதவி செய்கிறார்கள் என்று நம்பினாலும் அதுவும் ஷிர்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம என்ன சொல்றோம், சரி உயிரா உள்ளவர்கள் உதவி செய்வாங்களா? ஆ, உதவி செய்வாங்கிறாங்க. இதுதான் ஷிர்க்குங்கிறோம். ஏன்னா அல்லாஹு தாலா Quran ல சொல்றான், வ அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, ஆற்றல் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு. இப்ப நம்முடைய நிலைப்பாடு உயிரா இருந்தாலும் சரி மையத்தா இருந்தாலும் சரி எந்த சக்தியும் இல்ல. எப்படி உயிரா உள்ளவங்கள் மூலமாக அல்லாஹ் உதவி செய்யறானோ அந்த மாதிரிதான் இறந்து போனவர்கள் மூலமாகவும் அல்லாஹ் உதவி செய்யறான் அப்படிங்கிறத எங்களுடைய நிலைப்பாடு. இப்ப நாங்களே அல்லாஹ் தான் தேவையில்லை, வலியுல்லாவே உதவி செஞ்சிருவாருன்னு சொன்னா அது ஷிர்க் என்பதே எங்க நிலைப்பாடு. அல்லாஹ் தேவையில்லை, அது அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமலேயே அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமே ஒரு நபியால எதுவும் செய்ய முடியும் என்று யாராவது சொன்னால் அதுவும் ஷிர்க் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அப்போ நம்ம சொல்றோம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் ஆற்றல் இருக்கிறது, வேறு எவருக்கும் இல்லை என்று. ஏன்னா அல்லாஹ் Quran ல சொல்லிட்டான், லா குவத்த இல்லா பில்லா, இறைவனை தவிர வேற எந்த சக்தியும் இல்லை என்று இறைவன் சொல்லிட்டான். அதனால உயிரா இருக்கட்டும் மௌத்தா போய் இருக்கட்டும் சக்தியே கிடையாது, அல்லாஹ் உதவி செய்யறான். உயிரா உள்ளவங்க மூலமா அல்லாஹ் உதவி செய்யறான்ல, அந்த மாதிரி தான் இறந்து போனவங்க மூலமாகவும் அல்லாஹ் தாலா உதவி செய்யறான். இப்படி சொல்லிட்டேனால அல்லாஹ்விற்குள்ள தன்மையெல்லாம் நம்ம வலிமார்களுக்கு கொடுக்கிறோம் அப்படிங்கிற நிலைப்பாடு ஏற்படாதுங்க. ஏன்னா எதிலுமே வித்தியாசம் இருக்கிறது. இப்போ அல்லாஹ் தாலா கேட்கறாங்கிறோம், நம்மளும் கேட்கிறோம். இப்ப இதுக்கு அதனால நாமெல்லாம் அல்லாஹ் ஆயிட்டோம் அப்ப நம்ம சொல்றதே இல்லைங்க. அதே போல அல்லாஹ் தாலா பாக்குறான், நம்மளும் பாக்குறோம். அப்ப அல்லாஹ் நாமும் ஒண்ணு நம்ம சொல்றதே இல்லை. காரணம் என்ன? அல்லாஹ் கேட்கிறான்டா அது வேற, நாம கேட்கிறோங்கிறது இது வேற அப்படின்னு நம்ம விளக்கம் வச்சிருக்கிறோம். அதே போலதான் பார்க்கிற விஷயத்திலையும் அல்லாஹ் பார்க்கிறது வேற, நாம பார்க்கிறது வேற என்கின்ற.